கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு ஒன்பது ஏழு இரண்டு. பெயர் நிவேதிதா. படிப்பு M B B S M S E N T third year. வயது இருபத்தேழு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். ஆந்தை குலம். சுத்த ஜாதகம். துலாம் ராசி. சித்திரை நட்சத்திரம். தொழில் விவரம்: மருத்துவர். சொத்து விபரம்: தோட்டம் இருபது ஏக்கர், தோப்பு ஐந்து ஏக்கர், மாடி வீடு மற்றும் சைட் நான்கு சென்ட். எதிர்பார்ப்பு: பிஜி டாக்டர், சுத்தமான பழக்கம் கொண்ட நடுத்தரம் அல்லது மேல் நடுத்தர குடும்பம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஒன்பது ஏழு இரண்டு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.